ஆன்மீக கேள்வி சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது முட்கள் உள்ள செடி கனவுல வந்தால் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும், அதுக்கு பரிகாரம் எது உண்டா அப்படிங்கிறத பற்றி தான் விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோங்க. நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம நோ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது நாம் காணக்கூடிய கனவுகள் சில நேரங்களில் நல்லதையும் சில நேரங்களில் தீயதையும் நமக்கு உணர்த்துதுங்க. மரங்கள், செடி கொடிகள் சிலரோட கனவுல அடிக்கடி வரும். அந்த கனவுகளான அர்த்தம் என்ன அப்படின்னு பலருக்குமே தெரியாது. ஒரு சிலர் மரங்கள் வந்து அடர்ந்து வ வளத்தில் வந்து மாட்டிக்கொண்டது போல் கனவு காண்பாங்க. பொதுவாக மரங்கள் கனவுல வந்தால் என்ன மாதிரியான பலன்கள் வரும் அப்படிங்கிறத பற்றிலாம் நிறைய பேர்த்துக்கு தெரியுதில்ல. உங்கள் கனவுல துளசி செடியோ இல்லை கடவுளோட ஆசீர்வாதமோ குலதெய்வம் ஆசையோ உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னா பொருள் உங்களுடைய கனவுல மருதாணி செடி வந்தால் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய நோய் நொடிகள் விலகுவதை குறிக்கும். உங்கள் கனவுல மலர் செடி கொடிகள் பூந்தோட்டம் நிறைய இருப்பது போல் கண்டால் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி வகையில் இந்த மாதிரி முள் செடிகள் வந்து உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இப்போ என்ன செயல்கள் செஞ்சிட்ருக்கீங்களோ அந்த செயல்களில் வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத அர்த்தங்க. ஒரு செயல்களில் புதுசாக ஏதாவது முடிவுகள் எடுக்க போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த முடிவுகளை யோசித்து நிதானமாக எடுக்கணும். அவசரப்பட்டு முடிவுகள் வந்து எடுக்கக்கூடாதுங்க. நிதானித்து அந்த முடிவுகளை எடுக்கும்போது உங்களுக்கு அது நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். முட்கள் வந்து இருக்கிற மாதிரி ரோஜா செடியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரிங்க, அது வந்து கவனமாக இருக்கணுங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களோட கனவுல அடிக்கடி தோட்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட குடும்பம் விருத்தி அடைய போகுது அப்படிங்கிறத குறிக்கும். அதே தோட்டத்தில் வந்து பூக்கள் வந்து பழங்கள் கொத்து கொத்தாக இருக்கிற போல் கனவு வந்துச்சுன்னா குடும்பத்தில் புதிய உறுப்பினர்கள் வரப்போகிறாங்கன்னு அர்த்தங்க. அதுவே வந்து மாதுளை மரம் வந்து உங்களுக்கு கனவுல வருது, மாதுளை மரம் மாதுளை மரத்தில் நிறைய மாதுளம்பழம் இருக்குது, இந்த மாதிரி கனவு வந்துச்சுன்னா செல்வம் வந்து அதிகரிக்க போகுது அப்படின்னு அர்த்தங்க. மரம் இல்லைன்னா செடி பசுமையாக இருக்கிறது போல் கனவு கண்டால் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தங்க. செடி மரத்தில் வந்து இருக்கும், பூக்களை பறிக்கிறது போல் உங்கள் கனவுல கண்டால் நல்ல வந்து அறிகுறிங்க.
உங்கள் கனவுல வந்து புளிய மரத்தில் நிறைய புளிகள் காய்ச்சிருக்கிறது போல் கனவு கண்டால் பணவரவு அதிகரிக்கும் அப்படிங்கிறதும், புதிய தொழில் தொடங்க வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறதும், உங்கள் கனவுல ஆலமரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய தொழிலில் மேன்மை அடைய போகிறீங்க அப்படிங்கிறதையும் உங்களுக்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரி கனவுகள் வருது. உங்கள் கனவுல ஆலமரத்தை கண்டீங்க அப்படின்னா செய்யக்கூடிய தொழில் மேன்மை அடையும், பொருள் வரவு, அயலாரோட இணக்கமும் பாசமும் உண்டாகும். கனவுல அத்தி மரம் வந்துச்சுன்னா குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற போவதை குறிக்கும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியது. முக்கனி மரங்களை கனவுல காண்பது சிறப்பானதுங்க. உங்கள் கனவுல மாமரம் வந்தால் திருமணம் நடைபெற போவதை உணர்த்துது. பலாமரம் காய்த்திருப்பதை கனவுல கண்டால் குடும்பத்தில் உள்ள சொத்து பிரச்சனை விலகும். வாழை மரம் குலை தள்ளி நிற்பதை கனவுல கண்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அதே வந்து பிளம்ஸு மரம் வந்து காஞ்சி வளர்ந்திருப்பது போல கனவுல வந்தால் உங்களுக்கு தலைமை பதவி தேடி வரப்போகுது அப்படின்னு அர்த்தங்க. அரச மரத்தை கனவுல கண்டால் அரசாங்க வழியில் மேன்மையும் நல்ல செய்தியும் தேடி வருங்க. நெல்லி மரத்தை கனவுல கண்டால் பணக்கவலை உங்களை விட்டு விலகுங்க. தென்னை மரத்தை கனவுல கண்டால் நன்மைகள் கிடைக்க சிறிது காலம் ஆகுங்க. பொறுமையோடு காத்திருந்தால் நல்லது நடக்கும் அப்படின்னு உணர்த்துகிறது தான் இது. ஓங்கி உயர்ந்த தேவ தரு மரத்தை கண்டால் நோய்கள் நீங்கி ஆரோக்கியம் அதிகரிக்கும்னு அர்த்தங்க. சப்பாத்தி கள்ளி செடியை வெட்டி அகற்றுவதாக கண்டால் எதிரிகளோட தொல்லை விலகுங்க. முட்கள் நிறைந்த செடிகள் உங்களோட துணியில் மாட்டி கொண்டது போல கனவு வந்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் விலகப் போகுது அப்படின்னு அர்த்தங்க. செடிகளுக்கும் மரங்களுக்கும் தண்ணீர் விடுவது போல கனவு கண்டால் உங்களுக்கு உங்களின் குடும்பம் நல்லது நடக்க போகுது அப்படின்னு அர்த்தங்க. நம்ம காணக்கூடிய ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குங்க. இதுவே நீங்கள் மரத்தில் ஏறுவது போல கனவு கண்டால் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வரப்போகுதுன்னு அர்த்தங்க. மரங்கள் நிறைய அடர்ந்த காட்டில் தனிமையில் நடந்து செல்வது போல கனவு கண்டால் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தங்க. மலர்கள் கொத்தாக இருப்பது போல கனவு கண்டால் சொத்து சேர்க்கை ஏற்பட போகுது அப்படிங்கிறத உணர்த்துதுங்க. உங்கள் கனவுல பூச்செண்டு வந்துச்சுன்னா பொருளாதாரத்தில் ஏற்பட்ட சிக்கல்கள் நீங்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்தக்கூடியதுங்க.
உங்கள் கனவுல ஈச்ச மரம் வந்துச்சுன்னா சொந்த பந்தங்களின் விரோத மனப்பான்மை ஏற்பட வாய்ப்பு உண்டு. உங்கள் கனவுல பட்டு போன மரத்தை கண்டீங்கன்னா வீட்டிலோ உறவினர்கள் வீட்டிலோ ஏதோ விருப்பத்தை சோகம் நிகழப் போகிறதுன்னு அர்த்தங்க. வாடியிருந்த மரம் வந்து துளிர்ப்பது போல கனவுல வந்துச்சுன்னா இழந்த செல்வத்தை மீட்க போறீங்கன்னு அர்த்தங்க. உங்களது இல்லைன்னா வந்து பிறரோட தோப்பில் இலை காய் கனிகளை பறிப்பது போல கனவுல வந்தால் வியாதிகள் வரும். மரம் கீழே விழுவது போல கனவுல வந்தால், மரத்தை வெட்டி சாய்ப்பது போலவோ கனவுல வந்தால் நீங்கள் தேவையற்ற வேலையை செய்கிறீங்க அப்படின்னு அர்த்தங்க. அதனால் மற்றவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருங்க. மற்றவங்களுடைய மற்றவங்களுடைய பேச்சுக்களை நீங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுக்கறத தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. இதே மாதிரி உங்களுக்கும் கனவுகள் வந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.